வீட்டு ஸ்டைலில் சூடான பிரியாணி இந்த குளிர் டைமில் நைட் டைமில் சாப்பிட்றது எவ்வளோ எம்மியாக இருக்கும் தெரியுமா? அங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கு ஒயிட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலர்ஸ் எதுவுமே போடாமல் நேச்சுரல் கலரில் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா? எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் தெரியுமா? என்னாலே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல, நான் நானாக இவ்வளோ டேஸ்டியாக பிரியாணி பண்ணேன்னு சொல்லிட்டு. வாங்க அந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நல்லா பாருங்களேன், நல்லா எம்மியாக அந்த பீசஸ்லாம் அப்படியே சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து ஒயிட்டாக இருக்கிற மாதிரி தெரியும், கேமரா கலருக்கு அப்படி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். சரி ஓகே எடுத்து போடலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. வெங்காயம் ஒரு கிலோ பிரியாணிக்கு போட்டிருக்கோம். ஒரு கிலோவுக்கு நான் வந்து நானூறு கிராம் வெங்காயம் சேர்த்தேன். நானூறு கிராம் வெங்காயம் இருக்குது. முந்திரி பருப்பு, பட்டை, லவங்கம் எல்லாமே போட்டு வதக்குறேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து one K G chicken one K G chicken வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒன் கேஜி சிக்கனுக்கு வந்து நான் முக்கால் கிலோ அரிசி போட்டிருக்கேன். அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். ஒன் ஆஃப் அன் ஹவர்ஸ் முன்னாடியே ஊற வச்சாச்சு. இது வந்து கால் கிலோவுக்கு கால் கிலோ கூட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராமுக்கு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பக்கத்தில் ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா, முழு மிளகா கட் பண்ணக்கூடாது மிளகாவை, பின் புதினா, கொத்தமல்லி, பனங்கிழங்கு காலையில் அவிச்ச பனங்கிழங்கு மிச்சம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களாம் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரசம் ரசம் வந்து காலி குடிச்சிட்டோம் பனிக்கு நல்லா பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா சிக்கன் பிரியாணின்றதுனால கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். அப்போ தான் வந்து கெட்டு போகாது பிரியாணி, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மீடியமாக உப்பு போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து பிரியாணி வதங்கி தம் போடுறதுக்கு அரிசி போடுறதுக்கு போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்கணும். உப்பு டேஸ்ட்டு, உப்பு காரம் பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறமா வந்து நம்மளுக்கு வந்து அந்த உப்பு காரம் எப்படி இருக்கணும்னா, நம்ம சாப்பிட்டது தொண்டையில் நிற்கணும். காரம் காரம் உப்பு புளிப்பு நிற்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான அளவில் இருக்குது. சாப்பிட்டோம் வெந்து வந்துச்சுன்னா பிரியாணி சூப்பராக இருக்கணும். இப்போ வந்து என்ன சேர்க்குறேன்னா ரெட் சில்லி பவுடர். நான் இப்படி தான் செய்வேன். ரெட் சில்லி பவுடர் நான் வந்து ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸ் எதுவும் போட மாட்டேன். வெங்காயம் தக்காளி போட்டோன்னே எண்ணெயிலே போட்டுடணும். சிம்மில் வச்சுட்டு எண்ணெயில் போட்டோன்னா இந்த ரெட் சில்லி பவுடருடைய கலரே வந்து பிரியாணிக்கு நேச்சுரலாக இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் பொடி சேர்க்க மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. பிரியாணிக்கு மஞ்சள் பொடி சேர்க்கறது பிடிக்காது.
ப்ளே பண்ணல.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி, என் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா, ஒரு ஆறு ஏழு பச்சை ஆறு பச்சை மிளகாய். வேறு எந்த கா காரம் இந்த பிரியாணி மசாலாஸ்லாம் சொல்லுவாங்களோ அந்த மசாலாஸ்லாம் நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். அதனால் வந்து இது போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து நான் மசாலாஸ்னால் எதை போடுவேன்னா, பட்டை லவங்கம் இஞ்சி, பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் வந்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்து அதை போட்டுப்பேன். இப்போ தான் நான் இந்த டைம் செய்யும்போது தான் பட்டைலாம் போட்டிருக்கேன் இதில். மிச்சப்படி நான் எல்லாத்தையும் வறுத்து போட்டுருவேன், வாயில் டிஸ்டர்படாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு அந்த ஸ்மெல்லுலேயே வந்து பிரியாணி ஸ்மெல் நம்மளுக்கு வரும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, என்னாலே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. இங்கே பார்த்தீங்களா, தக்காளி வந்து லைட்டாக ஒரு பல்ஸ் வச்சு வச்சுருக்கேன் நான். ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியலன்னா, என் தம்பி வந்து எப்பயுமே நான் செஞ்சதை வந்து இது அப்படி இருக்குது அது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பான். அவனே சாப்பிட்டுட்டு உண்மையாக சூப்பராக இருக்குது, நீயா செஞ்சேன்னு கேட்டான். ஓகேங்களா? அந்த அந்த அளவுக்கு இருந்துச்சு. பாருங்கள் தயிர், அந்த தயிரில் இருக்கிற வெண்ணெய் பாருங்கள் மேலே, நம்ம வீட்டு தயிர். ஏன்னா நம்ம வீட்டில் மாடுலாம் நிறையா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வீட்டு தயிர் வந்து பாருங்கள், வெங்காயம் பச்சடிக்கு போட்டுட்ருக்கேன். பச்சடி அது வதக்கிட்டுருக்கு, அதுக்குள்ளே நம்ம பச்சடி ரெடி பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு பச்சடிக்கு வந்து வெங்காயம் போட்டு நல்லா உதிர உதிர உதிரா வெங்காயத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்ச உடனே சாப்பிடும்போது கட் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். அது ரெடி ஆகும்போதே நம்ம இது பண்ணி வச்சோம்னா கொஞ்சம் பாருங்களேன், அந்த பிரியாணி அந்த தொக்கு பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன், எம்மியாக பார்க்கும்போதே பிரியாணி சாப்பிட்ணும் போல் இருக்கும். ஏன் அந்த கலர் வந்திருக்கு? நம்ம கலர் போடலை, ரெட் சில்லி பவுடர் நிறையாவும் சேர்க்கக்கூடாது, மீடியம் மீடியமாக எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி. சிக்கன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், மீட்டு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மீட் வந்து நம்ம வந்து வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மேலே அந்த தோலெல்லாம் போடுவாங்க ஹோட்டல்ஸ்லலாம் பிரியாணி சாப்பிட்டோன்னா, பிரியாணிக்கு மேலே இருக்குன்னு தோல், அந்த தோலோட சேர்த்து தான் கட் பண்ணி போடுவாங்க. எனக்கு அந்த தோலெல்லாம் பிடிக்காது போடுறதுக்கு. போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா தயிர் போடுறோம். அந்த ஏடை, அந்த ஏடு சொல்லுவோம்ல, அந்த ஏடோடு போட்டாச்சு. முக்கியமாக ஒன்று, பிரியாணிக்கு வந்து நான் நெய் போட்டிருக்கேன். நெய் வந்து முன்னாடியே போட்டாச்சு. ஓகேங்களா? வந்து ஆஃப் லெமன் வந்து கொட்டை கையில் ஃபில்ட்ரு பண்ணி குவீஸ் பண்ணி போட்டுடுறேன். ஏன்னா வந்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரிசி போட்டு ஒரு கிண்டு கிண்டுனதுக்கு அப்புறமா லைட்டாக எடுத்து அந்த தண்ணி வந்து சாப்பிட்டு பாருங்கள். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே அதை முழுங்கின உடனே தொண்டையில் கொஞ்சம் காட்டமாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாதம் வெந்துச்சுன்னா மீடியமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும், மணமாக இருக்கும். இது செய்யும்போதே எனக்கே சரி ஓகே எப்பயும் செய்கிற மாதிரி தக்காளி சோறு மாதிரி தான் வரப்போகுது வீட்டில் செய்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
வாயில எதனா வச்சிருக்கிறாள பாரு.
அன்எக்ஸ்பெக்டட் பிரியாணி.
பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. சிக்கன் வந்து ஃபுல்லும் வந்து வேக வைக்கக்கூடாது. இதில் கொஞ்சம் ஒரு ஆஃப் இதுக்கு வந்துடுச்சுன்னா தம்மில் வெந்துடும் சிக்கன். சிக்கன் வேகிறதுக்குலாம் ரொம்ப டைமெல்லாம் எடுக்காதுங்க. போன் இருக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ், அதுவே அதிகம்தான். முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு எல்லாமே நம்ம எப்படி மண்டபங்களில் செய்வோமோ அதே மாதிரி தாங்க போட்டு தண்ணி வந்து நான் ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கேன் தண்ணி, ஓகேங்களா? ஏன்னா வந்து அரிசி வந்து நான் ஊற வச்சாச்சு. முன்னாடியே பார்த்தீங்க, ஆஃப் அன் ஹவர்ஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்.
மித்ரா, இங்க வாமா.
ஊற வச்சு வச்சாச்சு. கீரை பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கீரை நம்ம தோட்டத்தில் பறிச்சோன்னு சொன்னாங்களே அந்த கீரை பார்த்தீங்களா நல்லா கொதிக்குது.
நைத்ரா.
இது மாதிரி நல்லா கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அது அப்படியே ஊறி போச்சு அது.
இப்போ வந்து ரைஸ் வந்து போட்டுக்கலாம், ஓகேங்களா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ரைஸ் போட்டு அடிக்கடிக்க ஓப்பன் பண்ணி கிண்டி விடக்கூடாது, சாதம் உடஞ்சிரும்.
இங்க வாயா.
நம்ம வீட்டுக்கு செய்கிறதுனால அப்படின்றல ஹோட்டல் ஸ்டைலில் எல்லாமே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கக்கூடாது, ஹோட்டல்லையும் சாப்பிடக்கூடாதுன்னு ஃபுல்லும். அது இப்போது இருக்கிற காலத்துக்கு உடம்புக்கு கெடுதல், ஓகேங்களா? எப்படின்னா மந்த்லி ஒரு ட்வைஸ் ஆர் ஒன்ஸ் ஃபெஸ்டிவல்ஸ் டைமில் வெளியில் போகிற டைம்லலாம் ஹோட்டல்ஸ் ப்ரொவைட் பண்ணலாம் நம்ம. மற்றபடி எல்லா டைமும் வீடு தான். பார்த்தா உங்களுக்கு வீடியோவில் பார்க்க நெய் சோறு மாதிரி இருக்கும். ஆனால் நெய் சோறுலாம் இல்லைங்க, ரொம்ப எம்மியாக இருந்துச்சு.
இந்தா இந்தா இந்தா.
தம் போட்டாச்சு. தம் நான் இப்படி தான் வீட்டில் போடுவேன். சிம்மில் வச்சிடுவேன், ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இந்த இதை எடுத்து வச்சுடுவேன், ஓகேங்களா? எனக்கு இது சாப்பிட்டுட்டோம் நாங்கள் முன்னாடி, அதுக்கப்புறம் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்க்கும்போதே சாப்பிட்டது ஆ இன்னொரு டைம் செய்ய மாட்டோமா அப்படி இருக்குது. ரொம்ப டேஸ்டியான பிரியாணிங்க. உங்கள் ஸ்டைலில் வீட்டில் நீங்கள் எப்படி பிரியாணி செய்வீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்மளும்.